Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இஸ்கப் அமைப்பின் மாவட்ட துணைத் தலைவர் திரு Mathur Sathya அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
மோடி அவர்களுக்கு 75 வயது ஆகப் போகிறது. அவர் அதற்காக பதவி விலக தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய எம்பியாக இருக்கக்கூடிய nishikant dubey அவர்கள் ஏஎன்ஐ மீடியாவுக்கு ஒரு பேட்டியாக கொடுத்திருக்கிறார். மோடி இல்லைன்னா bjp 150 சீட்ல கூட ஜெயிக்காது, bjp க்கு மோடி ரொம்ப தேவை, அவரெல்லாம் வந்துட்டு விட்டுட்டு bjp யை நினைச்சு கூட பார்க்க முடியாது அப்படின்ற ரீதியில அவர் பேட்டி அமைஞ்சிருக்கிறது. சமீபத்துலதான் RSS தலைவராக இருக்கக்கூடிய மோகன் பகவத் 75 வயசானா நீங்க ரிட்டையர்ட் ஆயிரணும், அடுத்து உங்களுக்கு வழிவிடணும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. இந்த சூழ்நிலையில nishikant dubey அவர்கள் இந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாரு. இது வந்து RSSக்கு ஒரு மெசேஜாக மோடி nishikant dubey விட்டு விடுகிறார் அப்படின்னு சொல்லி பார்ப்பதா, இல்ல nishikant dubey தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்துகிறார் அப்படின்னு சொல்லி பார்ப்பதா, நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து மோடி nishikant dubey விட்டுருக்காருன்னா பார்க்க முடியும். ஏன்னா எப்பவுமே நிஷிகாந்த் துபேவோட வேலை என்ன அப்படின்னா, இவங்க பேச முடியாத அவரை வச்சு பேச வைப்பாங்க. அவரு எப்படின்னா கராரான ஆளு, அதாவது வந்து கராரான ஆளுனா அந்த எடுத்துக்கொண்ட வட இந்திய ஆதிக்க, இந்தி சமஸ்கிருத ஆதிக்க மனநிலை, ஆணாதிக்க மனநிலையிலிருந்து பேசணும் அப்படின்னா கூச்சநாச்சம் இல்லாம பேசுவார் அவர். இப்ப கங்கனா ரவுத் வந்து மோடியை பிடிச்சி பயங்கரமா வாடுறாங்க அப்படின்னா மோடி அவங்களுக்கு எதிராக பதில் சொல்ல மாட்டாரு. மாறா nishikant dubey நீ போய் வந்து ஏதாவது கொச்சையா பேசு, நீ யார் கூட தங்கியிருந்தேன்னு பேசு, உன் பையில என்ன வச்சிருந்தேன்னு பேசு, அந்த பாஸ்வேர்டை யார்கிட்ட கொடுத்த நீ பேசு. அதே போல ஆமா அமித்ஷா வந்து எல்லா மொழிகளும் எங்களுக்கு முக்கியத்துவம் தான் அப்படின்னு அமித்ஷா வந்து நாசுக்கா பேசுவாரு. nishikant dubey அனுப்பி சமஸ்கிருதத்துல தாண்டா எல்லா மொழியும் வந்தது, அப்புறம் சமஸ்கிருதத்தை ஏத்துக்கிறதுல உங்களுக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு பேசுவார் nishikant dubey. தொடர்ந்து நிஷிகாந்த் துபேயோட 10 வருஷம் ட்ராக் ரெக்கார்ட் நீங்க பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்திலயும் இப்படிதான் இருக்குது அப்படின்றத நம்ம பாக்குறோம். அது மட்டும் இல்லாம ஆனா nishikant dubey இப்ப சொல்லியிருக்கிறதுல ஒரு உண்மை இருக்கிறது. என்ன அப்படின்னா, இப்ப நீங்க வந்து டேட்டாவே mood of the nation survey அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா டுடே ஒரு சர்வே எடுப்பாங்க. அதுதான் இங்க வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் யாரு அப்படிங்கிறதுக்கான கடந்த ஒரு 20 வருஷமா அந்த சர்வே மட்டும்தான் வந்து காம்ப்ரஹென்சிவா இருக்குது அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்தியா டுடேல வந்து இந்த முறை பார்த்தோம். 400 சீட்டு ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி அது வந்து பொய் பிச்சோனே அந்த சர்வே எடுத்தவரே அழுகுற மாதிரி ஒரு ஆக்டிங்கை போட்டு ராஜ்தீப் சர்தாசாய் போய் அவர் தட்டிலாம் கொடுத்தார். ஆனா அந்த mood of the nation survey எப்பயுமே என்ன கேக்குது அப்படின்னா, எதற்காக பாஜக ஓட்டு போடுறீங்க, அவங்க பொருளியல் கொள்கைக்கா, ராமர் கோயிலுக்கா, இந்த மாதிரி பல விஷயங்களை கேட்கும்போது ராமர் கோயில் கூட செகண்ட் தேர்டு தான் வருது. முன்னணியாக 10 வருஷமாக மாறாமல் இருந்த ஒரே காரணம் வந்து மோடி அவர்களின் தலைமை அப்படிங்கிறத மக்கள் தொடர்ந்து வாக்களிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா அதுல ஒரு பெரிய சரிவு ஏற்பட்டது அப்படிங்கிறது 2024 பார்த்தோம். குறிப்பாக யோகேந்திர யாதவ், பரக்கல பிரபாகர், நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவர் பரக்கல பிரபாகர், அவங்க எல்லாமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, மோடி வேவ், மோடி அலை அப்படின்னு 2014 19 இருந்தது. இப்ப மோடி ஃபட்டீக், மோடி அயற்சி ஆகிவிட்டது மக்களுக்கு. எல்லாத்தையும் கொண்டு வந்து மோடி தலையிலேயே போடும் போது அந்த வெற்றிக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு மோடிக்கு போய் கிரெடிட் சேருதோ அதே அளவுக்கு பாதகங்களுக்கும் மக்கள் மோடியை குறை சொல்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகுது. அப்படின்றதுனாலதான் இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல எத்தனை இடத்துல அவர் வந்து கேம்பெயின் பண்ணாரோ, ஸ்டார் கேம்பெயினரா மோடி போய் கேம்பெயின் பண்ணாரோ, அதுல 50% மேல தோத்துட்டாங்க. குறிப்பாக மகாராஷ்டிரால அவர் எங்கெங்கெல்லாம் கேம்பெயின் பண்ணாரோ 3ல 2 இடத்துல தோத்துருக்காங்க அப்படின்ற செய்தி வந்ததுனால தான் அதுக்கடுத்து நடந்த மகாராஷ்டிரா எலெக்ஷன் ஆகட்டும், ஹரியானா எலெக்ஷன் ஆகட்டும், அதுக்கப்புறம் சில மாநில தேர்தல் நடந்தது இல்லையா, அதெல்லாம் மோடி பாதிக்கு பாதி கட் பண்ணிட்டாரு. உதாரணத்துக்கு ஹரியானால வந்து அவரு இதற்கு முன்னாடி எலெக்ஷன் வந்து 10 இடத்துல வந்து கேம்பெயின் பண்ணியிருந்திருக்காரு. இந்த முறை 4 இடத்துல தான் கேம்பெயின் பண்ணாரு. அப்ப மோடிக்கு எதிரான பலவீனம் நம்மளுக்கு தெரியுது, இது RSSக்கும் தெரியுது. அதனாலதான் என்ன பண்ணுதுன்னா RSS தொடர்ந்து நீங்க வந்து இப்ப மோகன் பகவத் இப்ப பேசல, அவர் வந்து 2024 ஆரம்பத்துல இருந்தே பேசிக்கிட்டு இருக்காரு. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து முதல் பயங்கரமான கோவம் என்னன்னா, RSS காரர்கள் ஒரு பெரிய தீங்கு, பாபரி மஸ்ஜிதை இடிச்சு ராமர் கோயில் கட்டுறது பெரிய தீங்கு, சமூக ரீதியாக அநீதி. ஆனால் அதை சாத்தியப்படுத்துவதற்கு RSS காரர்கள் ரத்தம் சிந்திருக்கிறார்கள். அது RSS பார்வையில நாங்க எவ்வளவு பெரிய தியாகத்தை செஞ்சு இந்துக்களுக்கு இழைக்கப்பட்ட ஒரு அநீதிக்கு எதிராக நாங்க போராடி இருக்கோம். நீங்க எல்லாத்தையும் பின்தள்ளிட்டு நீ ஒன்ன வந்து ஒரு ராஜாவா அறிவிச்சுக்கிட்டு நீ போய் வந்து கோயிலை திறந்து வைக்கிற. அன்னைக்கு வந்து காவு கொடுத்த உமா பாரதி, கல்யாண் சிங் யாரும் கிடையாது, அத்வானி கிடையாது, நீ முன்னிலைப்படுத்திக்கிற. அதையும் தாண்டி எங்களுக்கு செல்ல பிள்ளைய யோகி ஆதித்யநாத்னு ஒருத்தன் வச்சிருக்கோம், அவனையும் பின்னுக்கு தள்ளிட்டு அவன் ஆள் அட்ரஸே இல்லாம நீ போய் உட்காந்துக்கிட்டு நீ உன் முதலாளிகள் அப்புறம் வந்து ரன்வீர் சிங்ல இருந்து தனுஷ் வரைக்கும் எல்லாத்தையும் கூட்டிட்டு போய் நீ செல்ஃபி எடுத்துக்கிற, உலகம் ஃபுல்லா ராமரின் நாமம் அதாவது நீயே ராமரின் மறுபிரிவு மாதிரி காட்டிக்கிற அப்படிங்கிற கடுப்புலதான் மோகன் பகவத் பல இடங்கள்ல வந்து மோடி வந்து இன்டைரக்டா குத்துறாரு. குறிப்பாக அந்த final stage election, final round of election தான் உத்தரப்பிரதேஷ் மகாராஷ்டிரால முக்கியமான எலெக்ஷன் இருக்கும்போது மோகன் பகவத் வந்து ஒரு ராணிக்கு வந்து பாராட்டு தெரிவிக்கிறாரு. ஏதாவது ஒரு ராணி 400 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ராணிக்கு ஒரு பர்த்டே செய்தி சொல்றாரு. அந்த ராணிக்கு பர்த்டே செய்தி சொல்லும் போது என்ன சொல்லுவோம், ஒரு ராணினா வேல் நாச்சியார், வீரமங்கை வேல் நாச்சியார்னா வீரமேந்தி போராடினா போர் புரிஞ்சா இப்படி சொல்லுவோம். இல்லைன்னா மக்களுக்கு வந்து எல்லா மக்களும் போற்ற வகையில இருந்தா, நிறைய கவிஞர்களை இலக்கியத்தை படைக்க வச்சா, இப்படி எல்லாம் பேசுவோம். இல்ல இவங்க பாஷையில சொல்லணும்னா இவங்களை எப்படி பேசுனாங்க, சிவாஜி வந்து இந்து மதத்தை காத்தாரு, மதத்தை பரப்புனாருன்னு பேசுவாங்க. ஆனா மாறாக மோகன் பகவத் வெளியிட்ட வீடியோ பாத்தீங்கன்னா சம சிரிப்பா இருக்கும். இந்த எப்படி பரிதாபங்கள்லாம் ஒரு விஷயத்த சாக்கா வச்சுக்கிட்டு இன்னொரு விஷயத்த சொல்ற மாதிரி சொல்லுவாங்களோ இல்லையா, அதே போல இவர் என்ன பண்றாருன்னா, அந்த ராணி மக்களின் மீது வரிச்சுமையை ஏத்தாமல் இருந்தாள், அவள் விவசாயிகளின் கோரிக்கைக்கு செவிசாய்த்தாள், அவள் வேலை வாய்ப்பை உருவாக்கினாள். வேலை வாய்ப்பை உருவாக்குறதெல்லாம் எந்த காலத்து பிரச்சனை, அது மாடர்ன் பிரச்சனை. அது வந்து உங்களுக்கு ஜனநாயகம்னு ஒண்ணு வந்ததுக்கு அப்புறம் தான் வேலை வாய்ப்பை உருவாக்குதுன்னு வருது. ஆனா இவர் 400 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ராணியை பாராட்டும் போது வேலை வாய்ப்பை உருவாக்கினான்னு பாராட்டுறது என்ன அப்படின்னா, மோடி இதெல்லாம் பண்ணல, அந்த அளவுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு நாசுக்காக மோகன் பகவத் கேட்கிறாரு. இன்னொரு பெரிய அவங்களுக்கு சிக்கலாக இருந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, பல இடத்துல RSS சொன்ன கேண்டிடேட்ஸ் அவங்க போடல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து இந்த வயர் பத்திரிகையில் scroll.in இதுலலாம் பாத்தீங்கன்னா நிறைய அசுதோஷ் வர்ஷனே, அசுதோஷ் அகர்வால் இந்த பத்திரிகையாளர்கள்லாம் போய் கிரவுண்ட் ரிப்போர்ட்டிங் பண்றாங்க. அங்க நிறைய தொகுதிகள்ல என்ன சொல்றாங்கன்னா, RSS காரங்க இந்த முறை bjp field பண்ண கேண்டிடேட்டை நாங்க தோக்கடிப்போம், எப்பாடு பார்த்தாலும் நாங்க தோக்கடிப்போம். ஏன்னா நாங்க கொள்கை உறுதியா இருக்கவனுக்கு சீட் கொடுங்கன்னு சொல்றோம், நாங்க பரிந்துரைக்கிறோம், இவன் RSSக்காக இவ்வளவு வேலையை பார்த்திருக்கான்னு பரிந்துரைக்கிறோம். ஆனா நீ என்ன பண்ற அப்படின்னா அடுத்த கட்சியை உடைக்கிறதுக்காக அங்க இருக்கிற ஊழல்வாதியெல்லாம் கூட்டு வந்துட்டு அவனை தக்க வச்சுக்கிறதுக்கு சீட்டு தர, உன்னோட பிம்பத்தை உயர்த்துறதுக்காக கங்கனா ரவுத் போன்ற RSSக்கு சம்பந்தமே இல்லாத நடிகைகளுக்கெல்லாம் சீட்டு தர, ஹேமமாலினி தர அப்படிங்கிறது RSSக்கு வந்து ஒத்து போகாத இருந்துச்சு. அதனாலதான் பாத்தீங்கன்னா ஜூன் 3ஆம் தேதி எலெக்ஷன் முடியுது, 240 சீட்டா குறைஞ்சிருச்சுன்னு எல்லாரும் வந்து bjp காரெல்லாம் கவலையில இருக்கான். ஜூன் 10ஆம் தேதி வந்து நம்மால் வந்து நாக்பூர்ல பேசுறாரு, யாரு, மோகன் பகவத் பேசுறாரு. ஒரு கரசேவகருக்கு அகந்தை கூடாது, அகந்தை இருந்துச்சுன்னா அழிஞ்சுதான் போவ அப்படின்னு பேசுறாரு. இது பேசிட்டு என்ன பண்றாரு அவர், இது மட்டும் பேசல, பேசணும்னே அடுத்த வாரம் கரெக்டா ஜூன் 10 பேசுறாரு. ஜூன் 17ஆம் தேதி வந்து யோகி ஆதித்யநாத்தை பிரைவேட்டா சந்திக்கிறாரு. பாருங்க, சீக்கிரட்டா சந்திக்கல, பிரைவேட்டா சந்திக்கிறார். அப்படின்னா நான் சந்திக்கிறேன் என்பதை தெரிவித்து விட்டார். ஆனால் சந்திப்பு முடிஞ்சோன்னா நாங்க எதுவும் பிரஸ் கான்ஃபரன்ஸ் தர மாட்டோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்க சந்திக்கிறோம்னு உனக்கு தெரியணும். உனக்கு அப்படிங்கிறது வந்து மோடிக்கு ஏற்கனவே தெரியும். மோடி ஏன்னா மோகன் பகவத்தின் பாதுகாப்புக்காக 300 காவலர்களை போட்டிருக்கிறார். மோகன் பகவத் கழிவறைக்கு கூட மோடிக்கு தெரியாமல் போக முடியாதுன்ற சூழல் இருக்கு. ஆனா என்னன்னா உலகத்துக்கு தெரிவிக்கிறது, நாங்க பாருங்க யோகி ஆதித்யநாத்தை பொசிஷன் பண்றோம். உடனே என்ன பண்றாரு, மோடிக்கு அமித்ஷாக்கு நெருக்கமா இருக்கும் ஓபிசிகள் எங்க உத்தரப்பிரதேசல கேசவ பிரசாத் மௌரியா, சஞ்சய் நிஷாத், அனுப்பிரியா பட்டேல் அப்படின்னு 3 ஓபிசி தலைவர்கள் அங்க மாநில குழுல யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்துறாங்க. இது இப்ப இதை ஏன் நம்ம இதை ரொம்ப முக்கியமா புரிஞ்சுக்கணும்னா, மோகன் பகவத் மோடி பிரச்சனை, மோடி ஏன் RSSக்கு தேவைப்பட்டார் அப்படின்னா இந்த சோசியல் இன்ஜினியரிங், இந்த அப்பர் காஸ்ட் ஓபிசி எஸ்சி மக்களுக்கான முரண் இருக்கு இல்லையா, இதை மோடி தீர்த்து வைத்தார். அதனாலதான் மோடினால மட்டும்தான் சாதிக்க முடியுது. ஏன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, அத்வானி அப்படிங்கிறவரும் வாஜ்பாய், முரளி மனோகர் ஜோஷி, இவங்க 3 பேர் தான் 90களின் பாஜகவின் முகங்கள். இவங்க 3 பேருமே பார்ப்பனர்கள். இவங்க 3 பேருமே மோடியை விட பயங்கரமா படிச்சவங்க. இன்னும் சொல்ல போனா மோடி வந்து கரண் தாப்பர் இன்டர்வியூல தண்ணி குடிச்சிட்டு எந்திச்சு போனாருன்னு நம்ம பார்த்தோம். ஆனா அத்வானி வந்து கரண் தாப்பர் அவரே கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்க சொல்றாரு கரண் தாப்பரை. பாபா ரத யாத்திரா முடிஞ்சோடனே கரண் தாப்பருக்கு இன்டர்வியூ கொடுக்குறாரு. பாபரி மஸ்ஜித் இடிஞ்சு விழுந்தோடனே திருப்பி கரண் தாப்பரை கூப்பிடு எடுக்கிறான். அந்த அளவுக்கு கரண் தாப்பரை ஃபேஸ் பண்ற அளவுக்கு ஒரு இன்டெலெக்சுவல் கேப்பபிலிட்டி உடையவர். இன்னும் சொல்ல போனா வாஜ்பாய்க்கு வந்து உலகம் ஃபுல்லா வந்து அவர் ஒரு அமைதிக்கான ஒரு ஆளு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை நம்மளாலே வந்து நிறைய பேர் புரிதல் இல்லாதவங்க ரைட் மேன் இந்த ராங் பார்ட்டின்னு போட்டுக்கிட்டு இருந்தாங்க அவரு இறந்தும் போது. அப்படி ஒரு இமேஜ் உள்ள ஆள். ஆனா இவங்களால கூட சாதிக்க முடியாத மோடியால சாதிக்க முடியுது இல்லையா? அவங்களால பாபரி மஸ்ஜிதை இடிச்சா கூட கூட்டணியில தான் அவங்க ஆட்சி அமைக்க முடியுது.
போய் ஜெயலலிதா அம்மா அவங்களுக்கு ஆர்டர் போடுறாங்க. அது ஜெயலலிதா அம்மா ஆட்சியை கவிழ்த்தோன்னே கலைஞர் போய் அவங்கள்ட்ட கண்டிஷன் போட முடியுது. அவங்களோட மைய கரு கொள்கையிலேயே நீ 370 அமல்படுத்தாத, ராமர் கோயில் அமல்படுத்தாதன்னு கலைஞரால டிமாண்ட் பண்ண முடியுது. ஆனா இப்ப அதெல்லாம் விட அசுர பலத்தால மோடி ஏன் போக முடிஞ்சதுன்னா, 90கள்ல RSSக்கும் பாஜகவுக்கும் ஒரு முரண் ஏற்படுது. எப்பயுமே என்ன சொல்லுவாங்கன்னா, பிரசாந்த் ஜான்றவர் ஒரு புத்தகம் எழுதுறாரு, how BJP wins. அதுல சொல்றாரு, எப்பயுமே RSSும் பாஜகவும் மோடி வருகைக்கு முன்னாடி ஒரு சம்பந்தம் இல்லாம தங்களோட விருப்பம் இல்லாம அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வச்ச கப்புள் மாதிரி தான் இருப்பாங்க. அவங்க வந்து வேண்டா வெறுப்பா பாப்பாங்க, பேசிப்பாங்க, அப்படிதான் இருப்பாங்க. அவங்களுக்கு பெரிய முரண் என்னன்னா, ஏண்டா நம்ம ரத யாத்திரை போறோம், பாபரி மஸ்ஜிதை இடிக்கிறோம், அதுக்கப்புறம் கலவரம் பண்ணி மும்பையில மத்திய பிரதேசல 3000 பேர் கொல்றோம், இருந்தாலும் நம்மளுக்கு பெரும்பான்மை வர மாட்டேங்குது, நம்ம இந்த மாநில கட்சிகளை சார்ந்தா இருக்கணுமே அப்படின்னு விவாதம் இருக்கு. அப்ப நம்ம தமிழ்நாட்டுல இருந்து போன பிராமின் ஒருத்தர் சொல்றாரு, கோவிந்தாச்சாரியான்னு ஒரு பேர். அவர் சொல்றாரு, டே நீ பஜ்ரங் தள்னு வச்சு ஓபிசி எஸ்சி மக்களை எல்லாம் அடியாட்களை தான் வச்சிருக்கிற, ஆனா இன்னுமே அவன் உன் கட்சி அவன் வந்து பாப்பான் கட்சின்னு தான் பாக்குறான். அப்ப அவனுக்கான ரெப்ரசன்டேஷனை நீ கொடுக்காத வரைக்கும் இந்த கட்சி மாறவே மாறாது அப்படின்னு சொன்னோன்னே அவர் வெளியே தள்ளிவிட்டாங்க, மீட்டிங்ல இருந்து வெளியே தள்ளிவிட்டாங்க. ஒரு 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 கேலி கூத்தான நடவடிக்கை என்னன்னா, கோவிந்தாச்சாரியா பாக்குறதுக்கு நம்மால் மாதிரி இருப்பார், நம்மளால என்ன சொல்றது, தமிழர் மாதிரி கொஞ்சம் கருப்பா இருப்பாரு. அத வட இந்தியாவில இந்த ஓபிசி எஸ்சி மக்கள்லாம் ஓ கருப்பா இருக்காரு, இவரும் ஓபிசி எஸ்சியா தான் இருப்பாரு அப்படின்னு நினைச்சிட்டு இவர்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, பாருங்க நம்மளை எப்ப பார்த்தாலும் வஞ்சிக்கிட்டே இருக்கு இந்த கட்சி, நம்மளுக்கு சரியான இடமே தர மாட்டேங்குது. இவர் வந்து உள்ளுக்குள்ள நினைச்சிருக்காரு, ஐயோ நான் தமிழ் பிராமின் இவங்களுக்கு எல்லாம் தெரியாது அப்படின்னு. அப்ப அந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் மோடி என்ன பண்றாரு, 2002 குஜராத் கலவரத்தின் போது ஒட்டுமொத்த இந்து சமூகத்தையும், அது வந்து அப்பர் காஸ்ட்னு மட்டும் இல்லாம வேலை பிரிவினை, அப்பர் காஸ்ட் ஒரு வேலை பண்ணும், இடங்களை ஐடென்டிஃபை பண்ற வேலையெல்லாம் பண்ணும், ஓபிசி எஸ்சி மக்களை கலவரம் பண்றது, வீடுகளை சூறையாடுறது, இதுக்கெல்லாம் பயன்படுத்தி ஒட்டுமொத்தமாக இந்து சமுதாயத்தை இஸ்லாமிய சமுதாயத்துக்கு எதிரான வன்முறைக்கு அணி திரட்டுவது எப்படி அப்படின்றத மோடி செஞ்சு காட்டுறது மட்டும் இல்லாம அதை எலெக்ஷன் விக்டரியாவும் மாத்தி காட்டுறாரு. ஏன்னா குஜராத் கலவரத்துக்கு முன்னாடி அவர் எலெக்ஷன்ல ஜெயிச்சு முதல்வர் ஆகல, குஜராத் கலவரத்துக்கு அப்புறம் தான் முதல்வர் ஆகிறார். அது மட்டும் இல்லாம எல்லா முதலாளிகளும் அவர் வெளியே போன்றாங்க. அதாவது வந்து காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அதெல்லாம் வந்து அவருக்கு வந்து எதிர்ப்பு இருக்கும்போது இவர் என்ன பண்றாரு, வைப்ரண்ட் குஜராத்னு வச்சு இவர் முதலாளிகளை கூப்பிட்டு தனியா வந்து ஒரு பெரிய சம்மிட்டே நடத்தி குஜராத்தை வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் மாநிலம் அப்படின்ற ஒரு கோரியை கொடுக்குறாரு. அதுக்கு முக்கியமா செயல்பட்டவர் ரத்தன் டாட்டா. ஏன்னா நந்திகிராம்ல வந்து போய் நானோ காருக்கு ஃபேக்டரி ஆரம்பிக்க போறாங்க, அங்க பிரச்சனை வருதுன்னு நேரா மோடி வந்து எல்லா சலுகையும் 4000 கோடிக்கு சலுகை கொடுத்து தொடங்குறாரு. அப்ப அத்வானி, வாஜ்பாய், முரளி மனோகர் ஜோஷி அப்ப RSS ஆல சாதிக்க முடியாததை மோடி இந்த சோசியல் இன்ஜினியரிங்கை சாதிச்சு அதை பெரும் மூலதனத்தோட இணைச்சு பெருவீச்சுல கொண்டு போனதுனால தான் இன்னைக்கு bjpக்கு அட்ரஸே இருக்கு, RSSக்கு அட்ரஸே இருக்கு. மோடி இந்த வெற்றியை பெறவில்லை என்றால் அது திருப்பியும் வந்து 70கள்ல ஜனசங்கம் வந்து எப்படி அப்படியே இருந்து அணைஞ்சு போச்சோ அதே போலதான் bjp அணைஞ்சிருக்கும். ஏன்னா நீங்க வந்து 2004 பாத்தீங்கன்னா இந்தியா ஷைனிங்னு பெரிய விளம்பரம் எடுத்தாங்க. அந்த காலத்திலேயே 1000 கோடி ரூபாய் செலவு பண்ண விளம்பரம் இந்தியா ஷைனிங்ன்ற விளம்பரம். அதெல்லாம் பண்ணி உங்களுக்கு இந்த ஹேமந்த் கட்கரே வழக்கு படிச்சீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஹேமந்த் கட்கரேன்றவர் அந்த 2008 வந்து தீவிரவாத தாக்குதல்ல கொல்லப்பட்டவர்.
மும்பை.
அவரோட இதுல படிச்சீங்கன்னா தெரியும், 2004 ஜெயிக்கல அப்படின்னா பல இடத்துல கலவரம் பண்றதுக்கான ஏற்பாடுகளை இவங்க பண்ணி வச்சிருந்தாங்க. அவ்வளவு வன்முறை நெட்வொர்க்கை வச்சிருந்து இவங்களால ஜெயிக்க முடியல அப்படின்னும் போது மோடி தான் அதை சாத்தியப்படுத்திருக்காரு அப்படின்னும் போது nishikant dubey அந்த பின்னணியில தான் சொல்றாரு, நீங்க என்னடா RSS. ஏன்னா modi எப்பயுமே அப்படின்னா நம்ம அண்ணாமலைக்கு மோடி தான் முன்னோடி. இந்த சிடி வைக்கிறது, ஆடியோ லீக் பண்றது, இந்த அரசியல்லாம் முன்னோடி வந்து மோடி தான். அவர் வந்து ரைஸ் ஆஃப் மோடின்னு கேரவன்ல ஒரு ஆர்டிகல் இருக்கு, அதை எடுத்து படிச்சு பார்த்தா அண்ணாமலை வந்து இந்த காலத்துல கிளவுட்ல அப்லோட் பண்றாரு வீடியோவை. மோடி அதை சிடியா போட்டு விநியோகம் பண்ணியிருக்காரு. யாரெல்லாம் தனக்கு எதிரியோ அவங்களுக்கெல்லாம் கேமரா வச்சு சிடியா போட்டு விநியோகம் பண்ணியிருக்காரு. அப்படி இருந்த ஒரு நபர் RSS எப்பயுமே அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, ஏன் RSS வந்து வேலை வாங்கியிருக்காரு அப்படின்னா கரெக்டா வேலை பிரிவினை, RSS இதை பண்ணோம். இப்ப மோடி என்ன பண்ணுவாரு, மோடி ரிசர்வேஷனுக்கு எகென்ஸ்டா பேச மாட்டார், மோடி காஸ்ட் சர்வேக்கு எகென்ஸ்டா பேச மாட்டார். ஆனா RSS பேச வைப்பாங்க. இப்ப வந்து காஸ்ட் சர்வே கூட தேவைன்ற மாதிரி மோகன் பகவத் பேசுறாரு. ஏன்னா அது ஒரு யூட்டன், மோடியை நெருக்கடி கேட்கறதுக்கு யூட்டன். அது மாதிரி நான் இப்ப எப்படி முன்னாடி nishikant dubey சொன்னோம், அதே போல மோடி செய்ய முடியாதை RSS வெளியில் செய்யும். மோடி கரப்ஷன் ஃப்ரீ இந்தியான்னு பேசுவாரு. மோடி வந்து தான் ஒரு டெக் லீடர். ஏன்னா 2013 to 14 நீங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து மதவாதமா பேசுனதை விட ஊழல் ஒழிப்புன்னு பேசுனதுதான் ஜாஸ்தி. அவர் தன்னை வந்து ஒரு கிளீனான லீடர் சொல்லுவாரு. அரே ஹம்தோ ஃபக்கீர் ஆத்மியே ஜோலோலேக்கே சல்படியங்க ஜி அப்படின்னு. அதாவது நம்ம seeman தமிழ்ல சொல்றான், என்ன என்னடா பண்ணிடுவ, நான் பிச்சைக்காரன்டா, என்கிட்ட என்னத்தை எடுத்துட்டு போயிருவ, என்ன ஜெயில போடுவியா அப்படின்றத அவர் ஹிந்தியில பேசுவார். தன்னை ஒரு மாஸ் லீடராகவும் ஊழலுக்கு எதிரான கிளீன் லீடராகவும், ஏ சூட் பூட் கி சர்க்கார் நை, அதாவது congress கவர்மெண்ட் வந்து சூட்டு பூட்டு போட்ட சர்க்காரம், இது வந்து நம்ம சர்க்கார்ன்றது வந்து கதராடையும் ஜோல்னா பையும் அணிந்த சர்க்கார் அப்படின்னு பேசுவார். அப்ப அப்படி பொசிஷன் பண்ணனாலதான் ஒரு RSS முகமாக மோடி வர்றாரு. இப்ப நீ யோசிச்சு பாருங்களேன், 2014 மோடிக்கு ஓட்டு போட்டவங்களுக்கு எல்லாம் மோடி தான் RSS, RSS தான் மோடி தான். அதை தவிர்த்து மோகன் பகவத்ல இப்ப நம்ம வந்து முற்போக்கு வட்டங்களை திருப்பி திருப்பி பேசுனாலதான் மோகன் பகவத்லாம் தெரியுது இல்லையா, இல்லைன்னா இவங்களுக்கே மோகன் பகவத் யாருன்னு தெரியாத அளவுக்கு தான் இருந்தது.
நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது மோடி தன்னுடைய அதிகார பலத்தை மிக வலுவாகவே ஊண்டிருக்கிறார் அப்படின்றது தெரியுது.
ம்
ஆனா bjp யை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஒரு முகத்தை காட்டி அவங்க அரசியலை பண்ண மாட்டாங்கல்ல. அவங்க RSS தான் எங்களுடைய தாயமைப்புன்னு சொல்லுவாங்க.
ம்
RSS சொல்வதை தான் கேட்டு இவங்க வந்து நடவடிக்கை எடுப்பாங்க.
ம் ம்
அப்படி இருக்கும்போது மோடி தன்னுடைய பிம்பம் மட்டும்தான் இருக்கும், இன்னும் 10-15 வருஷத்துக்கு நான் மட்டும்தான் இருப்பேன் அப்படின்னு சொல்வதை RSS ஏற்றுக்கொள்ளுமா அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல. அந்த இதுக்கு RSS எப்படி ரியாக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி பாக்குறீங்க?
கரெக்ட். இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா அது RSS அமைப்புன்றது மட்டும் கிடையாது, இது போன்ற அடிப்படைவாத அமைப்புகள் எப்பயுமே பாத்தீங்கன்னா அந்த தலைவரை ரீப்ளேஸ் பண்ற மாதிரி தான் வச்சிருப்பாங்க. தலைவர் உடைஞ்சா எல்லாம் உடையிற மாதிரி இருக்காத மாதிரி தான் வச்சிருப்பாங்க. அடிப்படைவாத அமைப்புகளுக்கே அது வந்து ஒரு பண்பு. ஆனா இதுல அதான் ஏன் அதை வச்சிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி RSS அப்படிங்கிற அமைப்பு, அதுல இருக்கிற தொண்டர்கள் பாத்தீங்கன்னா அந்த நோக்கத்துக்காக, அதாவது நம்ம இந்த அஸ்வத்தாமன் வந்து மாதேஷ் பேசும்போது சொல்லியிருப்பாரு, ஒரு 1 கோடி ரூபா கொடுத்தா கூட ஒரு கரசேவகன் வந்து மகிழ்ச்சி அடைய மாட்டான், ஆனா அகண்ட பாரதம் அமைஞ்சிருச்சுன்னு சொன்னா ஆனந்த கண்ணீர் விடுவான். அது பெரிய ட்ரோல் மெட்டீரியல் ஆச்சு. ஆனா உண்மையாலுமே 30 வருஷம் முன்னாடி RSS அப்படிதான் இருந்தது. சோறு தண்ணி எல்லாம் வேலை பார்ப்பாங்க, ஒரு ஜோல்னா பையன் மாட்டிக்கிட்டு செருப்பு கூட இல்லாம கிலோமீட்டர் கணக்கா நடந்து எல்லா கோயிலையும் போய் மண்டை செலவு செய்வாங்க. அப்படி இருந்த RSSக்கு modi ஒரு முகம் ஏன் தேவைப்படுது, ஏன் இன்னும் அதை modi யை நீக்க முடியாது அப்படின்னா, அது அங்கதான் நம்ம வந்து பாசிசம்ன்ற கருத்தியில புரிஞ்சுக்கணும். பாசிசம் ஒரு அமைப்பு, ஒரு அடிப்படைவாத அமைப்பு எப்ப பாசிசம் ஆகுது அப்படின்னா, அது இப்ப அதானி அம்பானிக்கெல்லாம் வேலை பார்க்கறதுக்கு என்ன பண்ணும், மக்கள் நல திட்டங்கள் எல்லாத்தையும் உடைக்கணும். இங்க இருக்கிற அரசியல் பண்பாடின் மீது, அதாவது ரேஷன் கடை தான் மக்களுக்கு அரிசி கொடுக்கணும்ன்றது அரசியல் பண்பாடு, நம்ம அரசியல் பண்பாடு. அரசாங்கம் தான் வேலை வாய்ப்பு தரணும், அரசாங்கம் தான் மின்சாரம் தரணுங்கிறது, கல்வி தரணுங்கிறது அரசியல் பண்பாடு இல்லையா? இந்த அரசியல் பண்பாடின் மீது போர் தொடுப்பதற்காக பாசிசத்துக்கு ஒரு லீடர் வேணும். அதனாலதான் ஹிட்லர்ன்ற ஒருத்தர் இருக்கான், அதனாலதான் முசோலின்னு ஒருத்தர் இருக்கான். ஏன்னா நாஜி பார்ட்டி இல்ல அதற்கு முன்னாடி முசோலின் இருந்த பார்ட்டிலயோ இதே மாதிரிதான் RSS மாதிரிதான் இருந்துச்சு. ஆனா ஒரு பாசிசமா அது உருவெடுப்பதற்கு ஒரு modi என்ற அடையாளம் தேவை. ஏன் அப்படின்னா அது மக்களுக்கான பின்பம் மட்டும் இல்லாம, நீங்க யோசிச்சு பாருங்க, ஃபர்ஸ்ட் 2 வருஷத்துல modi இந்தியாவில இருந்த நாட்களே ரொம்ப கம்மி. குறிப்பாக துரைமுருகன் வந்து ஒரு சம ஜோக் ஒண்ணு சொல்லுவார், modi யை பார்த்தா என்ன கேட்க ஆசைப்படுறீங்கன்னு கேட்பாங்க கலாட்டால. அவர் வந்து ரொம்ப நக்கலாக அடிக்கடி இந்தியாலாம் வர்றீங்களே கொஞ்சம் நம்ம மக்களையும் அப்படின்னு சொல்லுவார். பேசிக்கலி இந்தியாவில இருக்கிறதுன்றதை வந்து அவர் ஏதோ ஃபாரினர் பத்தி பேசுற மாதிரி நக்கலா பேசுவார். அப்ப அதற்கு காரணம் என்னன்னா, modi ங்கிற முகம் அங்க போய் ஒரு மார்க்கெட்டிங் பண்ணி கிரீஸுக்கு போனா 4 போர்ட்ல 2 போர்ட் அதானிக்கு வாங்கிட்டு வர்றாரு. இஸ்ரேலுக்கு போய் நேத்தன்யாவு கூட நட்பு அப்படின்னா அதானிக்கு ஒரு போர்ட்டை வாங்கிட்டு வர்றாரு. ஆஸ்திரேலியா போனா சார்மமைன் நிலக்கரி சுரங்கத்தை வாங்குறாரு. பங்களாதேஷ் போனா எலக்ட்ரிசிட்டி, அதாவது கோல் எலக்ட்ரிசிட்டி, தெர்மல் எலக்ட்ரிசிட்டியை வாங்கிட்டு வர்றாரு. ஸ்ரீலங்காவுக்கு போனா சோலார் பவர் வந்து அதானிக்கு தூக்கி கொடுக்குறாருன்னு. இப்படி அந்த modi ங்கிற முகம் எதுக்கு தேவைப்படுதுன்னா இந்த மார்க்கெட்டிங்க்கு, அதாவது ஒரு இந்த ஏகாதிபத்தியத்தில் இந்தியாவை கொண்டு போய் இந்திய முதலாளிகளின் நலனுக்காக இதை வந்து பண்றதுக்குன்னு modi ன்னு ஒரு பிம்பம் தேவைப்படுது. அது பாசிஸ்டுகள் எல்லாத்துக்கும் தேவைப்பட்டுச்சு. ஏன் அப்படின்னா இப்ப நீங்க ஹிட்லர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது உலகப்போர் வர வரைக்கும் அமெரிக்காவாகட்டும் எல்லா வெஸ்டர்ன் கண்ட்ரிஸும் ஹிட்லர்கிட்ட போய் பணத்தை கூச்சாங்க. நீங்க modi கிட்ட எப்படி கூச்சாங்களோ ஃபர்ஸ்ட் 2 வருஷம்ல அந்த மாதிரி கூச்சாங்க. எதுக்கு காரணம் அப்படின்னா, நீ சோவியத்தை தடு, நீ ஒரு ஸ்ட்ராங் மேனா இரு, அங்க நீ வந்து அந்த சிவப்பு கம்பளம் வந்து விரியறது, அதாவது சிவப்பு கம்பளம்னா சிவப்பு கொடி, கம்யூனிசம் பரவாம பாத்துக்கோ. அதே போல இங்க சைனாவின் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்கோ இல்ல அதற்கு தாண்டி ஒரு முகம் தேவைப்படுறதுக்கோ அவங்க இந்த சர்வதேச அரசியலுக்கும் மோடின்ற ஒரு முகம் தேவைப்படுது. அப்பதான் அது ஒரு பாசிச அரசா இருக்க முடியும். இல்லைன்னா அது ஒரு அடிப்படைவாத அரசியலா ஆயிரும். ஏன்னா இப்ப நம்ம வந்து 94 99ல இருந்து 2004 வரைக்கும் பார்த்தது பாசிச அரசு கிடையாது, ஒரு அடிப்படைவாத அரசு. அது பாசிஸ்டாக முயற்சி செஞ்சது. ஆனா மோடி மாதிரி ஒரு ஒற்றை பின்பத்துல ஒரு தலைமையை கட்டியமைச்சாதான் அது பாசிச அரசே ஆகும் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். ஆனா இப்ப அதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த பாசிசம்னு சொல்றது நான் தான் சொல்றேன் இல்லையா, இந்த பாசிசம்ன்றது எப்ப என்னன்னா அடிப்படைவாதத்தோட ஒரு பெரிய சுரண்டல் மூலதனம் இணையும் போது தான். ஆனா அந்த மூலதனம் இணையும் போது என்ன ஆகுதுன்னா RSS ஊழல் மயமாகுது. இன்னைக்கு RSSல ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, நான் சொன்னேன் இல்லையா, 30 வருஷம் முன்னாடி அவன் வாழ்க்கையே தியாகம் பண்ணிட்டு கல்யாணம் கூட பண்ணிக்காம ஜோல்னா பையும் பகவத்கீதையும் தூக்கிட்டு திரிஞ்சவன் இன்னைக்கு ரியல் எஸ்டேட் புரோக்கரா இருக்கான். RSSல பாதி பேர் ரியல் எஸ்டேட் புரோக்கரா இருக்கான், இல்ல அரசியல் புரோக்கரா இருக்கான். இப்படி ஒரு சூழல் வந்து RSS விரும்புறது இல்ல. என்ன நினைக்கிறான்னா, அவன் RSS வந்தா 10 வருஷத்துக்கு நான் போய் MLA சீட் வாங்குவேனா, MP சீட் வாங்குவேனா, இல்ல இந்த பொலிட்டிக்கல் புரோக்கரிங்ல வந்து நான் வந்து ஒரு பெரிய கோடிகளை சம்பாதிப்பேனா, அவன் கொள்கையை விட்டுட்டு கட்சி கட்டமைப்பே இப்படி வந்து சிதறுன்றது போது. ஏன்னா நீங்க வந்து இப்ப இந்த கௌரக்ஷா அப்படின்னு வந்து மாடுகளை பாதுகாப்பதற்காக டெல்லி ஹரியானா ஹைவேஸ் ஃபுல்லா வச்சிருக்காங்க 100 கிலோமீட்டருக்கு. அதே போல இதுல உத்தரப்பிரதேசல லவ் ஜிஹாதுன்னு சொல்லி எல்லா ஆபீஸ்லயும் ஒருத்தர் பண்ணுவாங்க. இந்த ரமணா படத்துல வர மாதிரி அதை போட்டு கொடுக்கறதுக்கு எல்லா ஆபீஸ்லயும் ஒருத்தர் பண்ணான். நீங்க வந்து ஒரு இஸ்லாமியர் ஒரு இந்து பெண்ணை லவ் பண்றீங்க அப்படின்னா உங்க அப்பா அம்மாவுக்கு தெரியறதுக்கு முன்னாடி யோகி ஆதித்யநாத்துக்கு இன்டெலிஜென்ஸ் சொல்லிடும் இந்த லவ் ஜிஹாத் நெட்வொர்க்ல. அப்ப இவ்வளவு பெரிய நெட்வொர்க்குகள் RSS திட்டத்தை அமல்படுத்துவதற்கு செய்யும் போது அங்க பெரிய பணப்புழக்கம் ஏற்படுது. இந்த பணப்புழக்கம் என்ன ஆகுதுன்னா எல்லாத்தையும் ஊழல் மயப்படுத்துது, பணத்துக்காக போட்டியை உருவாக்குது. அதனாலதான் RSS வந்து மோடி இன்னும் தொடரக்கூடாது, அமித்ஷா இன்னும் தொடரக்கூடாதுன்னு பாக்குது. அதை நம்ம அதான் இப்ப நம்ம வந்து இது தனி மனிதர்களுக்கான பிரச்சனையா இல்லாம RSS கட்டமைப்பு ஊழல் படுவது, அப்புறம் இந்த OBC upper caste பிரச்சனை. ஏன்னா RSSக்கு இந்த OBC SC representation அப்படிங்கிறது உகந்தது இல்லை. அவர்களுக்கு பார்ப்பன தலைமை தான் வேண்டும். அதனால அமித்ஷாவும் மோடியும் இப்படி வந்து சோசியல் இன்ஜினியரிங் பண்றது அவங்களுக்கு உகந்ததா இல்லை. அதோட வெளிப்பாடாக தான் இதெல்லாம் நம்ம பார்க்கணும்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம கிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி.